வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதி மதின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம நிறைய அதை பற்றிலாம் பேசியிருப்போம், பார்த்துருப்போம். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன புரிதல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மதிங்கிறது கண்டிப்பாக சந்திரன் தான், அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பு இல்லை. விதிங்கிறது என்ன கொடுக்கப்பட்டதோ அதுதான் விதி. அந்த விதி மதிங்கிற கான்செப்ட்லேருந்து நாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும்பாங்க. ஒரு சட்டி நிறையா குழம்பு இருக்குது, காய்கறியெல்லாம் போட்டிருக்கோம், ஏதோ நமக்கு தேவையானதெல்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்கோம். அந்த சட்டியில் இருக்கிறதா விதி. ஏன்னா அதை மீறி எதுவும் நடக்க போகிறதில்ல, ஏன்னா அது உள்ளே தான் இருக்குது, சமைச்சு வச்சாச்சு, அதை தான் சாப்பிட்டாகணுங்கிறது விதி. மதிங்கிறது என்னென்னா ஒரு கரண்டி மாதிரி. நம்ம கரண்டி எடுத்து சர்வ் பண்ணுறோமா இல்லையா, அந்த கரண்டி எடுத்து ஊற்றும் போது அதில் என்ன வருது அப்படிங்கிறது இருக்கா இல்லையா? நமக்கு பிடிச்ச காயம் வரலாம், பிடிக்காத வரலாம், எதுவுமே இல்லாமல் வெறும் சாம்பார் கூட வரலாம். ஸோ இப்படி அந்த மதிங்கிறது வந்து நம்ம திசாபுத்தியை குறிக்கிறது. விதிங்கிறது கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது, ஒரு விஷயத்தை நமக்காக சமைச்சு வச்சுருக்கு. மதிங்கிறது அது எடுத்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். உதாரணத்துக்கு திருமணத்தையே எடுத்துக்குவோம். ஏன்னா திருமணம் தான் ரொம்ப அதிகமாக பேசப்படக்கூடிய சப்ஜெக்டில் ஒன்று திருமணம். ஒரு ஜாதகத்தில் திருமணம்னு இருக்குது, திருமண தடைங்கிறது ஒரு விஷயம் இருக்குது, திருமணம்ங்கிறது இருக்குது. இவருக்கு திருமணம் நடக்குமா, எப்போ நடக்கும், நடக்குமா நடக்காதான்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏழாம் பாவ கொடுப்பினை உனக்கு நான் திருமணமே தரப்போகிறதில்ல, நீ சன்னியாசியாக வாழ்ந்துக்கன்னு விதி முடிவு பண்ணிடுச்சுன்னா இந்த மதிங்கிற அந்த கரண்டிலேருந்து எடுத்து நீங்கள் என்னத்தை கொடுப்பீங்க திசாபுத்திலே? புரியுதுங்களா?
ஸோ உனக்கு மறுக்கப்பட்ட விஷயத்தை மதியால் தர முடியாது. 30 வயசாகும், 35 ஆகும், 40 ஆகும், 45 ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு 50 வயசுலாம் தாண்டினவங்க இருக்காங்க. இல்லை சார், இனிமேல் நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி அவங்களே ஒரு அந்த தேடுதலை நின்று போயிடுது. அப்போ அவங்களுக்கெல்லாம் குரு பலன் வரவே இல்லையா? 2 7 கூடிய தசாபுத்தி வரவே இல்லையா? நம்ம கிரகநிலைகள் எந்த ஆய்வு வேணால் பண்ணிக்கலாம். விதியால் மறுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை மதியால் தர முடியாது. இதை முதல்ல நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இறைவனால் மறுக்கப்பட்டதுன்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த இறைவன்கிறது தான் அந்த பஞ்சபூத சக்தி விதிங்கிறது. சில நேரங்களில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முழுமையாக மறுக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. முழுமையாக நீ 100% உனக்கு திருமணம் கிடையாது அப்படின்னு விதி சொல்லலை. ஆனால் 90% மேலே அதுக்கு எதிரான காம்பினேஷன் தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த குறிப்பிட்ட தசாபுத்தி அதுக்கு சாதகமாக வரும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 35 36 வயசு ஒருத்தருக்கு ஆயிடுது, ஒரு புதன் தசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம் ஒரு ஆண் ஜாதகத்தில். அதில் ஒரு குறிப்பிட்ட புத்தி வருது, ஒரு சுக்கிர புத்தியே வருதுன்னு வச்சுப்போம். அந்த சுக்கிரன் வந்து இவருக்கு அந்த திருமண வாழ்க்கையை தருவதற்கு அந்த புத்திநாதன் தயாராக இருக்கார். கொடுக்கப்பட்ட அந்த 9 கிரகங்களுடைய திசா புத்திகள் எதுலையுமே யாருமே வேறு எந்த கிரகமும் என்ன பண்ணலைங்க, திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணல சுக்கிரனை தவிர. ஆச்சு 35 36 ஆயிடுச்சு. சுக்கிரன் இப்போ கிராஸ் ஆகிறார், புத்திநாதனாக கிராஸ் ஆகிறார். ஒரு குறிப்பிட்ட 2 வருஷம் அவர் 2.5 வருஷம் என்ன பண்ணுவாருங்க, புத்தி நடத்துவார். அந்த காலகட்டத்தில் அந்த திருமணத்தை கொடுத்து விடுவார், கொடுத்துருவார் வச்சுக்கோ. ஏன்னா என்னுடைய அந்த ஒரு ஆளுமைக்கு உட்பட்டது, என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, நான் உனக்கு கொடுக்குறேன். அவர் கொடுத்துட்டு ஒரு 2-3 வருஷம் கழித்து அவர் நவுந்துருவார். அதுக்கப்புறம் வர புத்திநாதன் மறுபடியும் டேக் ஓவர் பண்ணுவார். அவர் பார்த்துட்டு என்ன மாரி எவன்டா உனக்கு திருமணத்தை கொடுத்தது, நீ இந்த பந்தத்தில் இருக்கக்கூடாது, துண்டிக்கணுமேன்ட்டு என்ன பண்ணிவிடுவாருங்க, துண்டிச்சு விட்ருவார். அப்போ சுக்கிரனை தவிர மீதி எல்லா கிரகமே இவருக்கு அந்த ஜாதகருக்கு என்ன, இது ஜாதகத்துக்கு ஜாதகம் மாறுபடும். நான் சுக்கிரன் சொல்கிறேன்னா ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
அப்போ அந்த விதியாகப்பட்டது என்ன நினைக்குதுன்னா, இவருக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் இல்லை, 90% மேலே சப்போர்ட் இல்லைங்குது. அந்த 10% சப்போர்ட்டை அந்த புத்திநாதன் என்ன பண்ணுறாருங்க, தன்னால் முடியும் போது அந்த அந்த குறிப்பிட்ட வயதில் அவர் அந்த புத்தியை நடத்துகிறார் இல்லையா, அந்த ஆப்பையிலேருந்து எடுத்து கொடுத்துட்றாரு. அந்த கரண்டியை உள்ளே விட்டு அலசி இந்தா உனக்கு திருமணம்னு கொடுத்துட்றாரு. அது ரொம்ப நாள் நீடிக்கிறது இல்லை. அந்த புத்தி முடிஞ்ச உடனே என்ன ஆகிடுதுங்க, அடுத்து வரக்கூடிய புத்தி இதுக்கு எதிராக செயல்படும். அந்த 2-3 வருஷம்தான், ஷார்ட் ஸ்பேன் தான். அதுக்கப்புறம் அவர் தலைகீழ் நின்னாலும் என்ன ஆகிடுங்க, அந்த பிரச்சனையாகி ஏதோ ஒரு முறிவை நோக்கி போய்விடுகிறது. அதற்கு பிறகு அவருக்கு திருமண வாழ்க்கை என்பதே, அந்த கணவன் மனைவிங்கிற அந்த பந்தமே, அந்த வாழ்க்கையே இல்லாமல் போய்விடுகிறது. ஷார்ட் ஸ்பேனில் போயிடுது. இது நீ கொடுக்காமலே இருந்திருக்கலாமேலாம் தோணும். ஏன்னா அத்தனை 8 கிரகங்களையும் இழுத்துக்கிட்டு சுக்கிரன் கொடுக்குறாரு உங்களுக்கு. ஏன்னா அவர் புத்திநாதனாக வரும்போது அவருக்கு அந்த முழு அதிகாரம் தரப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய கிரகங்கள் திசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணணுங்க எப்பயுமே. அது நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் விதியில் இருக்கிறது, மதியில் கொடுக்கறதுங்கிறது. திசாபுத்திகள் இது வந்து திருமணத்துக்கு மட்டும் இல்லைங்க, பொருளாதாரத்துக்கும் சரி. நல்லா போயிட்டுருக்கோம், திடீர்னு ஒரு திசாபுத்தி வந்த உடனே எல்லாமே ஷட் டவுன் ஆகிடும். எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு இருக்கிறதெல்லாம் விற்றுவிட்டு ஊரை விட்டு போகக்கூடிய கண்டிஷனுக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அடுத்து வரக்கூடிய திசாபுத்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை அப்படின்னு சொல்லி நாம் என்ன பண்ணிடணுங்க, முன்கூட்டியே சார் இது வேண்டாம், இந்த திசாபுத்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை, அதனால் நீங்கள் இது பண்ணாதீங்க, மறுபடியும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த திசாபுத்தியில் பண்ணாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு இதை வந்து கண்டிப்பாக பொருளாதார இழப்புகளை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது, அதனால் ஜாகிரதையாக இருங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணுங்க, அடுத்து வரக்கூடிய திசாபுத்தியை நம்ம முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணி, அதுதான் நம்மளுடைய வேலை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாவக தொடர்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஒரு ஃப்ரீ ஃப்ளோவாக போய்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய திசாபுத்திகளில் சின்ன சின்ன ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் கடைசி வரைக்குமே எப்படி போகுங்க, ஃபினான்ஷியலாக ஸ்மூத்தாகவே போய்கிட்டு இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அப்படி போகிறது இல்லையே. அது அடுத்த திசையில் அடுத்த புத்தியில் கவுக்கணும்னு நினச்சினா என்ன பண்ணிடுங்க, பூராத்தையும் கவுத்தி விட்டுருங்க, எல்லாத்தையும் பிடுங்கிட்டு ஊரை விட்டு ஓட வச்சிரும்.
ஸோ இதை வந்து நாம் முன்கூட்டியே தெரிஞ்சு நாம் என்ன பண்ணிடணும், கஸ்டமருக்கு சார் இந்த திசையில் உங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணிவிட்டு ஒதுங்கிடுங்க, இதுக்கு மேலே இந்த எக்ஸ்பீரியன்ஸை யாராவது பேர் மாற்றி கொடுத்துட்டு நீங்கள் சும்மா ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி இருந்து கூட அதை நடத்திக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து பிரச்சனையில் மாட்ட போகிறீங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிடலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அந்த விதியில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த மதி என்று சொல்லப்பட்ட திசாபுத்திகள் இதுக்கு சாதகமாக வந்தால், விதிக்கு சாதகமாக வந்தால் சாதகமான பலன்களை இழுத்து கொடுக்கும். சாதகம் இல்லாமல் வந்தால் கண்டிப்பாக அது மறுத்து கொண்டே தான் இருக்கும். அந்த பலன்களை வாங்கி தருவதற்கு ரொம்ப டிலே ஆகலாம், இல்லை கிடைக்காமலும் போகலாம், இல்லை மாதிரி கொடுத்து கெடுக்கவும் செய்யலாம். ஸோ இந்த ஒரு தொடர்பை வந்து எப்பயுமே ஒரு ஜோதிடர், ஒரு மாணவர், ஒரு ஆராய்ச்சியாளர் இதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து வரக்கூடிய திசாபுத்திகள் எனக்கு எந்த வகையில் சாதகமாக இருக்கும், எந்த வகையில் பாதகமாக இருக்கும், என்னுடைய வருமானங்கள் இப்படியே போயிட்டுருக்குமா, என்னுடைய குடும்ப உறவுகள் இப்படியே போயிட்டுருக்குமா, இல்லை இதில் ஏதாவது சீரியஸான ஏதாவது மாற்றங்கள் நடக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் ப்ரிகாஷனராக எல்லாம் என்ன பண்ணிக்கணுங்க, போயிட்டு இருந்தோம்னா முன்கூட்டி இந்த மாதிரி நடக்க போகுதுங்கிறத ஓரளவுக்கு 100க்கு 100 கெஸ் பண்ணலன்னா கூட ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கான்செப்ட் வந்து அது ஏற்கனவே இருக்கிறது தான், புதுசாலாம் ஒன்றும் இல்லைங்க. இதை நாம் வந்து ஒரு தெளிவான ஒரு அப்ரோச்சில் தான் இதை எல்லாத்தையுமே நாம் என்ன பண்ண முடியுங்க, தெரிஞ்சு நம்முடைய கஸ்டமருக்கு சொல்ல முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொத்து சம்மந்தப்பட்டது, கடன், நோய் சம்மந்தப்பட்டது. சார் பெரிய நோய் வர்றதுக்கு உங்களுக்கு தயாராக இருக்குது சார், ஜாகிரதையாக இருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, உங்களோட பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இது பண்ணிக்கோங்க, செக்யூர் பண்ணிக்கோங்க, ஃபினான்ஷியல் செக்யூர், அதே போல் உங்களுடைய குடும்பத்தை செக்யூர் பண்ணுங்கள், உறவு முறைகளை சரி பண்ணி அவங்களுக்கு ஒரு இது கொடுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு முன்கூட்டியே நாம் என்ன பண்ணலாம், ஒரு எச்சரிக்கை கொடுப்பதற்கு இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து சொல்வது என்பது ஒரு ஜோதிடருடைய தலையாய கடமையாக இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.